Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சின்ன மருமகள் சீரியலோட மே ஆறு இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, இவனை கூட்டிகிட்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து போஸை கூட்டிகிட்டு வந்து அவனுக்கு வந்து மன்னிப்பு கொடுத்து பொறுப்பெல்லாம் கொடுத்து முதலாளி ஆக்கி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அழகு பார்த்துட்டு இருக்காங்கன்னு இருக்க, அதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சேது அப்படின்னு வந்து நினைப்பாங்க. அவங்க அப்பா, அதாவது ராசாங்கம் வந்து அவர் தான் வந்து கேட்டார், சேது தான் வந்து கேட்டார் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் வந்து சேதுக்கு கொடுத்தது வந்து சேதுக்கிட்ட வந்து சொன்னது வந்து மலர். மலர் தான் வந்து தமிழ் கஷ்டப்படுறா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நானே போய் கேட்குறேன் என் புருஷனுக்காக அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறா. ஸோ இது கேட்குறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாட்டிக்கிட்டா ஈஸ்வரிக்கிட்டையும் சித்ராவிட்டையும் மாட்டிக்கிட்டா தமிழ் அப்படிங்கிறனால வந்து கேட்டு எப்படியோ பொறுப்பு வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு இருக்க, சித்ராவும் ஈஸ்வரியும் அவங்க ரெண்டு பேரும் வந்து தமிழை பாராட்டு பாராட்டுன்னு பாராட்டிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் நான் உங்கள் பக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஈஸ்வரி வந்து ரொம்ப புகழ்கிறாங்க. எப்படியும் நீங்கள் ஆப்பு வைக்க போகிறீங்க அப்படின்னு தெரியுது, ஏன் வந்து இப்படி ஓவர் சீன் போடுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி தான் போஸுக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்கப்பா, பொறுப்பு வாங்கி கொடுத்தாச்சுரா, இனிமேல்னாச்சும் பொறுப்பாடுறா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்கன்ட்டு இருக்க, சரி நீ என்னமோ வந்து அவளை வந்து இனிமேல் நம்ம பொண்ணு இவ, இனிமேல் நான் அவன் கூட நிற்பேன், இந்த உண்மையை யார்ட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்லாம் சொல்லிருக்கேன், என்னம்மா அப்படிமா சித்ரா கேட்க, அவள் வந்து டிஷ்யூ மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி குப்பை தொட்டியில் போட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி, ஓ அவளாம் நம்ம காலை வார போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னடா ஒரு நல்லது செஞ்சுருக்கா, அதுக்காகனாச்சும் விட்டு வச்சிடலாம்ல, அவளே எப்படி மாட்டிப்பா அப்படிங்கிறது தெரியும், எதுக்காக வந்து இப்படிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ இதை தாண்டி என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, வெளியே உக்காந்துட்டு இவங்க ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்காங்க, தாமரையும் அவங்க அம்மா சாவித்திரியும் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னா, போஸை வந்து அவனை மன்னிச்சு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த வீட்டில் எல்லாரும் சேர்ந்துட்டாங்க, நம்ம மட்டும்தான் அப்படி இருக்கோம்னு சொல்ல, ஒரு நாள் நம்ம அண்ணன் வந்து நம்மளை மன்னிச்சு உள்ளே கூப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல கருப்பு கேட்டுட்டு கலாய்ச்சிட்டு இருக்கிறான். ஃபோன் பண்ணி நீங்கள் நினைக்கிறது மட்டும் நடக்கவே நடக்காது, நடக்கவே நடக்காது அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். அவங்கள கூப்பிட்டு, அதை க கருப்பை கூப்பிட்டு என்னடா கலாய்ச்சிட்டு இருக்கியா அப்படிங்கிற கேட்க, உங்களை டேரெக்டாகவே கலாய்ப்பேன், நீங்கள் நினைக்கிறது நடக்கவே நடக்காது அப்படின்ட்டு ஓப்பனாக சொல்லிட்டு போயிடுறான். இதுக்கிடையில் இன்னொரு விஷயமும் நடந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் இருக்கால, அவளை கூப்பிட்டு தலைக்கு தலைவலி தைலம் போட்டு விடு, தலை வலிக்குது, வெயிலில் போயிட்டு வந்தாலே வந்து பயங்கரமாக தலை வலிக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவன் வந்து பேசிகிட்டு இருக்கிறான். ஸோ அவளுக்கு தைலம் போட்டு அவனுக்கு தைலம் போட்டு விட போட்டு விட வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான். இப்படி நம்ம இவரை ஏமாற்றிட்டு இருக்கோமே அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு இருக்க, இதெல்லாம் அவங்க அம்மாட்ட கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கான். இந்த மாதிரி வந்து நான் மாட்டிக்கிட்டேன், ஈஸ்வரிட்டையும் சித்ராட்டையும் மாட்டிக்கிட்டேன், என்ன பண்ணுறேன்னே தெரில அப்படின்ட்டு நடந்ததெல்லாம் ஃபுல்லாக சொல்லி முடிக்கிறா. கன்ஃபியூஷனில் ஃபோன் வைக்கிறாங்க, ஏதாவது நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. அவங்க அப்பா வேறு புது பிரச்சனை பண்ணிட்டுருக்காரு. தமிழோட அப்பா வந்து செல்லப்பாண்டி இருக்கான்ல, அவன் வந்து புது பிரச்சனை பண்ணிருக்கான். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, காசுக்காக வந்து என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறான். அவன் வந்து யாரையோ வந்து வில்லங்கம் இல்லாத பட்டா நிலம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து தாசில்தாரை பார்த்து சைன்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கான் இருக்க, செம்மையாக மாட்டோட போகிறான் அவங்க மாமனார் அவங்க சம்மந்தியை அப்படிங்கிற மாதிரி இருக்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது, எப்படி மாட்டி விட போகிறான். இவனால் வந்து ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட சிக்கலில் இருக்குது, இப்போ மறுபடியும் இந்த மாதிரி ஒரு சிக்கலில் இருக்காங்க அப்படின்றக்க என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி எபிசோடு இப்படி தான் இருந்தது, உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.